அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம சேனலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜோதிட சம்பந்தமான பதிவுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். தாந்திரிக பரிகாரங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். எண் கணிதம் சம்பந்தமான பதிவுகளையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து என்ன பதிவுன்னு பார்த்துட்டிங்கன்னா, cellphone எண் வந்து நம்ம உபயோகிக்கிற எண் வந்து நம்மளுக்கு யோகத்தை கொடுக்குதா அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இதையே நம்ம வந்து நீங்கள் cellphone எண்ணில் பார்க்குறோம் அப்படின்னா, கிரகங்கள் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எண்கள். இந்த கிரகங்கள் அவங்களோட வேலையை அவங்க செஞ்சுட்ருக்காங்க. அப்போது நம்ம எந்த மாதிரி எண்களை பயன்படுத்துகிறோம் நம்ம தெரிஞ்சு பயன்படுத்துறது சிறப்பு. முப்பது வருடத்துக்கு முன்னாடியெல்லாம் cellphone ஏ கிடையாது. அப்போது ஒருத்தரை பார்க்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்றா பஸ்ஸில் போய் பார்ப்போம், இல்லாட்டி டூ வீலரில் போய் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம பேசுகிறோம். அப்போ வந்து உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நம்ம இந்த ஃபோன் வழியாக பேசுகிறோம். ஈஸியாக எல்லாத்துக்கிட்டையும் நம்ம பேசக்கூடிய ஒரு அமைப்பை வந்து இந்த ஃபோன் cellphone எண் வந்து தருது. அப்போது நல்லா வாழ்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல எண்கள் போய் அவங்களுக்கு தானாகவே அமைஞ்சிருக்குதுங்க. இதே கொஞ்சம் நம்மளுக்கு சரியில்லை, தசாபுத்தி சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத எண்கள் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ இன்னைக்கு நான் வந்து ஒரு ரெண்டு எண்கள் சொல்கிறேன். அந்த எண்களை தவிர்க்கிறது மிகவும் உத்தமம், சரிங்களா? முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா அறுபத்தி மூணு அறுபத்தி மூணை வந்து ஒருத்தர் வந்து cellphone எண்ணில் வச்சு பயன்படுத்துகிறாரு அப்படின்னா, ஒரு கடை வச்சிருக்கிறாரு அப்படின்னா போட்ட முதல் காணாமல் போயிருங்க. நிறைய விரயங்கள் ஏற்படும். எதனால் விரயமாகுது? எங் ஒரு பக்கம் வருமானம் வர மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். எதனால் விரயமாகுது, நம்மளுக்கே இப்படி நடக்குது, நம்ம கண்டுபிடிக்கவே முடியாது, சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த எண் வந்து அப்படி வேலை செய்யும். அதனால் cellphone எண்ணிலையோ இல்லை வாகன எண்ணிலையோ அறுபத்தி மூணை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வாய்க்கோங்க. இது வந்து ஒரு மா மாற்றிக்கோங்க. மாற்றம் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். உங்கள் ஜாதகத்தை அந்த மாதிரி தான் மாற்றணும், ஏதோ ஒரு நம்பரெல்லாம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி அஞ்சு பார்த்துட்டிங்கன்னா கடனே தீராதுங்க. எழுபத்தஞ்சு பயன்படுத்தினா மொத்தத்தில் கடன்காரன் ஆக்கி விட்டுரும். கையில் ஒன்றுமே இருக்காது. எல்லாத்தையும் இழந்து ஒரு நிர்கதியாக நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை எழுபத்தஞ்சு கொண்டு வந்துடும். அதனால் எழுபத்தஞ்சு தவிர்க்கிறது மிகவும் நல்லது. அதாவது எழுபத்தி ரெண்டு பயன்படுத்தலாம், எழுபத்தி மூணு பயன்படுத்திக்கலாம், எழுபத்தி நாலு பயன்படுத்தலாம். ஆனால் எழுபத்தஞ்சு பயன்படுத்தக்கூடாது. எழு எழுபத்தஞ்சு ஃபோன் நம்பர்லேயோ இல்லை பாஸ்வேர்ட்லேயோ வாகன எண்ணுலேயோ வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வீட்டு மேலே கடன் வாங்குவீங்க, வீடு கட் வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க, இல்லை கார் வாங்குறதுக்காக கடன் வாங்குவீங்க, இல்லைங்களா? அந்த கடனே என்ன பண்ணணும் என்ன பண்ணுன்னா அது வரைக்கும் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கும். சரி, வருமானம் வருதுல்ல, மாதம் மாதம் கட்டிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை வாங்கினதுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா சின்ன கடனாக்குறது பெரிய கடனாக மாறிடும். அதனால் இந்த எண்களை வந்து தவிர்க்கிறது மிகவும் நல்லது. இந்த பதிவு பிராப்தம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா எல்லாத்துக்கும் கிடைக்காது. இதை பிராப்தம் உள்ளவங்க மட்டும்தான் இதை பார்க்க முடியும். ஏன்னா இது இந்த வீடியோ பார்த்துட்டா எல்லாம் விழிப்புணர்வு வாய்ப்பு வாய்ப்பாங்க இல்லைங்களா? உங்கள் cellphone எண்ணில் நம்ம எந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த எண்ணு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னொருத்தருங்கிட்ட நம்மளை வந்து கனெக்ட் பண்ணுது. நம்ம நிறைய வாடிக்கையாளர்கிட்ட பேசுகிறோம், தொழில் சம்பந்தமாக நம்ம பேசுகிறோம், நம்ம குடும்பத்தாரோட பேசுகிறோம். அப்போது நம்மளுக்கு அந்த எண்ணு வந்து எந்த மாதிரி பலனை கொடுக்குது அப்படின்னு தெரிஞ்சு பயன்படுத்துங்க. என்னோட ஆலோசனை தேவைப்பட்டால் கீழே நம்பர் இருக்குது, என்னை எப்போ வேணாலும் நீங்கள் அழைக்கலாம். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மாற்றம் என்னால் செஞ்சு கொடுக்க முடியும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னைய அழைக்கலாம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் நிச்சயமாக வரும். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும். செல்வ வளமும் ஒரு நிம்மதியான வாழ்க்கையும் தொழில் வளமும் நிச்சயமாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன்.